நாலடியார் நான் வழங்குகின்றார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. இருமணப் பெண்டீர் பண்பில் மகளிர் புல்லலம் பாரிப்பர் பொருள் விளையும் ஆய் தொழியார் மாய மகளிர் வரைவிலா மானிழையார் என்றெல்லாம் திருக்குறள் பொதுமகளிரை பற்றி கூறும். நாலடியார் இன்பத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி எட்டு பொதுமகளிர் பாடல் முன்னூற்று எழுபத்தி ஆறு முதல் முன்னூற்று எண்பது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். இன்பத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி எட்டு பொதுமகளிர் பாடல் முன்னூற்று எழுபத்தி ஆறு. பொத்த நூற் கல்லும் புனர்பிரியா அன்றிலும் போல் நித்தலும் நம்மை பிரிய நித்தலும் நம்மை பிரியலம் என்று உரைத்த பொற்றொடியும் போர் தகர்கோடாயினால் நன்னெஞ்சே நிற்றியோ போதியோ நீ. நூலும் மணியும் போன்றும் இனபிரியா அன்றிற் பறவைகள் போன்றும் நாளும் நம்மை விட்டு பிரியமாட்டோம் என்று சொன்ன பொன்னாலான வலைகளை உடையவளும் போர் செய்யும் ஆட்டுக்கடாவின் முறுக்கேறிய கொம்பினைப் போல் குணம் மாறினாள். ஆதலின் நெஞ்சே, நீ இன்னமும் ஆசை கொண்டு அவளுடன் போவாயோ அன்றி என்னிடம் நிற்பாயோ சொல். பாடல் முன்னூற்று எழுபத்தி ஏழு. ஆமா போல் நக்கி அவர் கை பொருள் கொண்டு சேமா போல் குப்புருவும் சிலைக்கண் அன்பினை ஏமாந்து எமதென்று இருந்தார் பெறுபவே தாமாம் பலரால் நகை. காட்டு பசுவினைப் போல் இன்பம் உண்டாகத் தழுவி தம்மை சேர்ந்தவருடைய பொருளையெல்லாம் கவர்ந்து கொண்டு அவர் வறுமையுற்றதும் அவரை பார்த்த உடனே குப்புறப்படுத்து கொள்ளும் பொது மகளிர் அன்பை தமது என மயங்கி ஏமாந்து இருப்பவர் பலரால் ஏளனமாக சிரிக்கப் பெறுவர். பாடல் முன்னூற்று எழுபத்தி எட்டு. ஏமாந்த பொழுதின் இனியார் போன்று இன்னாராய் தாமார்ந்த போதே தகர்கோடாம் மானோக்கின் தம் நெறி பெண்டிர் தடமுலை சேராரே செந்நெறி சேர்தும் என்பார். தம்மை நாடி வந்தவர் தம் அழகில் மயங்கியிருக்கும் போது பின் அவர்கள் வறுமையுற்றதும் ஆட்டுக்கடாவின் வளைந்து முறுக்கேறிய கொம்பு போல் மாறுபடும் குணத்துடன் கூடிய மான் போலும் பார்வையுடைய பொது மகளிரின் கொங்கைகளை அறநெறி செல்லும் கான் சான்றோர் விரும்ப மாட்டார்கள். பாடல் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது.
ஊறுசெய் நெஞ்சந்தும் உள்ளடக்கி உண்ணுதலார் தேர மொழிந்த மொழிகேட்டு தேறி எமரென்று கொள்வாரும் கொள்பவே யார்க்கும் தமரல்லர் தம் உடம்பினார். ஒளி வீசும் நெற்றியுடைய பொதுமகளிர் துன்பம் செய்யும் மனத்தை பிறர் அறியாதவாறு தம்முள்ளே மறைத்து வைத்து பேசிய ஆசை மொழிகளை நம்பி இவள் எமக்கு உரியவள் என நினைப்பார். செய்யும் கருத்தெல்லாம் தெள்ளி அறிந்த இடத்தும் அறியாராம் பாவம் செறிந்த உடம்பினவர். ஒளி பொருந்திய நெற்றியுடைய பொதுமகளின் மனம் சொற்களை தெளிவாக உணர்ந்த போதும் பழி நிறைந்த உடம்பை உடைய பாவிகள் அப்பொதுமகளின் உடம்பை விட்டொழித்தலை அறியார். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.